ஒரு பெண் ஹெலிகாப்டரில் பயணம் செய்யும்போது ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டு அதை கீழே தரையில் எறிந்து விடுகிறாள். இரவில் மழை பெய்கிறது. அதனால் பாழான உலர்ந்த நிலத்தில் கிடந்த அந்த மாம்பழத்திற்கு கொஞ்சம் ஈரப்பதம் கிடைக்கிறது. சில நாட்களுக்குப் பிறகு அந்த மாம்பழத்தின் விதை முளைத்து ஒரு சிறிய செடியாய் மண்ணை உடைத்து வெளிவருகிறது. ஆனால் கடும் வெயிலால் அந்த மாம்பழச் செடி உலரத் தொடங்குகிறது. அதன் எல்லா இலைகளும் உதிர்ந்து போகின்றன. அப்போது ஒரு ஜீப்ரா அங்கே வந்து அந்த செடிக்கு தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றுகிறது. சில மாதங்களில் அந்த சிறிய செடி ஒரு பெரிய செழித்து நிறைந்த மாமரமாக வளரும். பின்னர் அந்த மரத்தின் கீழ் ஜீப்ராவும் மற்ற எல்லா விலங்குகளும் தங்களுக்கான ஒரு தங்கும் இடத்தை அமைத்துக் கொள்கின்றன. ஆனால் ஒரு நாள் சில போலீஸ்காரர்கள் அங்கு வந்து அந்த மரத்தை வெட்டி எடுத்து செல்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்த ஜீப்ரா மிகவும் அழுகிறது. ஏனெனில் யாரும் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை.